Chutty chellakuddy.
இன்று நாம் எமது சேனலில் மனதை ஒருநிலைப்படுத்தும் செயற்பாடும் அதன் ஐந்து படிமுறைகளையும் பற்றி பார்ப்போம். இது ஐந்தாம் தர புலமை பரிசில் மாணவர்களுக்கானது. படிமுறை ஒன்று, உடலை தளர்த்துதல். சௌகரியமாக அமருங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மெல்ல மெல்ல கை கால்களை தளர்த்துங்கள். கால் விரல்கள், கணைக்கால்கள், முழங்கால்கள், வயிறு, இடுப்பு, நெஞ்சு, தோள்கள், கைகள், கை விரல்களை தளர்த்துங்கள். கழுத்து, தலை பிரதேசத்தை தளர்த்துங்கள். உள்மூச்சு வாங்குங்கள், வெளிமூச்சு விடுங்கள். நன்றாக சுவாசியுங்கள். படிமுறை இரண்டு, உள்ளத்தை தளர்த்துதல். உங்கள் உடல் இப்போது தளர்ந்து விட்டது. உங்கள் உடல் இதமாக இருக்கிறது. அடுத்து உள்ளத்தையும் இதப்படுத்தி தளர்த்துவோம். தூரத்தே கேட்கும் ஒலிகளையும் அருகில் கேட்கும் ஒலிகளையும் செவிமடுப்போம். எமது சுவாசத்தை செவிமடுப்போம். கவலைப்படும் உள்ளத்தை விடுவோம். துயரமான நினைவுகளிலிருந்து நீங்குவோம். எண்ணங்களை தளர்த்துவோம். உள்ளம் அமைதி பெறட்டும். உள்ளம் இதம் பெறட்டும். உள்ளத்தின் அமைதி நிலைக்கட்டும். உள்ளம் இவற்றை உணரட்டும். எண்ணங்கள் நல்லவையாகட்டும். படிமுறை மூன்று, திடசித்தம் அல்லது மன உறுதி. எனது உள்ளத்தை என்னால் அமைதிப்படுத்த முடியும். எனது உள்ளத்தின் அமைதியை ஏனையர் உணரும் வகையில் நடப்பேன். எனது வகுப்பிற்கு, பாடசாலைக்கு, வீட்டிற்கு நான் ஒளிமயமாவேன். ஆசிரியர் சொற்படி நடந்து கல்வியில் வெற்றி பெறுவேன். நான் எனது குடும்பத்திற்கும் வீட்டிற்கும் நல்ல பிள்ளையாவேன். நான் நாட்டிற்கும் உலகிற்கும் நல்ல பிள்ளையாவேன். படிமுறை நான்கு, பிரார்த்தனை. எமது உள்ளம் அமைதி உறுவதால் கிடைக்கும் நிம்மதியை உணரட்டும்.
எனது நண்பர்கள், எனது குடும்பத்தார் அனைவரது உள்ளங்களும் அதனை உணரட்டும். சிறிய வகுப்பு தம்பி தங்கைகளின் உள்ளங்களும் பாடசாலையில் உள்ள எல்லோரது உள்ளங்களும் அதனை உணரட்டும். பிராணிகளும் மரஞ்செடி கொடிகளும் அதனை உணரட்டும். கடமைகளை நிறைவேற்றவும் சிறிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளவும் எனது மனதில் தோன்றிய ஆர்வம் எனது வீட்டில் உள்ள அனைவர் உள்ளங்களிலும் தோன்றட்டும். அனைவரது உள்ளங்களும் அமைதி பெறட்டும், நிம்மதி பெறட்டும். படிமுறை ஐந்து, உதிப்பு அல்லது மலர்தல். எனது உள்ளம் அடக்கமாக உள்ளது. எனது உள்ளத்தால் கிடைக்கும் நிம்மதியை வகுப்பும் மாணவர்களுக்கும் இப்போது என்னால் பகிர முடியும். எனது வகுப்பிற்கும் பாடசாலைக்கும் நான் ஒரு ஒளிவிளக்காவேன். எனது குடும்பத்தாருக்கும் ஒரு ஒளிவிளக்காவேன். நான் ஒரு ஒளிவிளக்காக உலகிற்கு ஒளியூட்டுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.